மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் செஞ்ச செயல்னால மொத்த குடும்பம் வீரா குடும்பம் எல்லாருமே நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து அவங்க அண்ணன் ஃபோட்டோ முன்னாடி நின்று சாமிக்கிட்ட வந்து மாதிரி நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு இந்த விஷயம் பிடிக்காது, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அப்படி இருந்தும் வந்து அக்கா வந்து கண்மணி பண்ணி வச்ச வேலைனால இந்த குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பம். அவங்க வந்து கண்மணியை வந்து ராகவன் மாமா கூட சேர்த்து வச்சு சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த குடும்பத்தில் வந்து இவன் கூட வந்து இந்த வீட்டில் இருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கண்மணி வந்து, ஆனால் இவன் வெறும் வந்து சாப்பாடு இதெல்லாம் வந்து போட்டு எல்லோரும் முன்னாடியே நாடகம் ஆடிட்டா எல்லா விஷயமும் சரியாயிடுமா? இவனை வந்து நீ நான் பழி வாங்கினா மட்டும்தான் வந்து உன்னோட ஆத்மா சாந்தி அடையுங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே புரியும். அதை நான் வந்து நடத்தி காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சபதம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து சொல்கிறாங்க, வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இலையில வந்து ம மாறனே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வீரா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சு முடித்தோடனே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க முத்துலட்சுமி கிட்ட, அம்மா நீங்கள் வந்து பாண்டியன் இல்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு பாண்டியன் மாதிரி நாங்கள் வந்து எல்லாருமே உங்கள் பசங்க தான். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், எப்போ வேணாலும் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்வோம். நம்ம கூட தான் பாண்டியன் இருக்காங்க, அது நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து எல்லோரும் அவங்க போனதுக்கப்புறமா இலையை எடுக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னா மாறன் வந்து போய் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து வீராவும் சரி, மாப்பிள்ளை நீங்கள் எதுக்கு அவசரப்படுறீங்க, எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிறோம், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை அப்படின்னோடனே வீரா வந்து சொல்கிறாங்க, மாறா நீ எதுக்கு இலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, நம்ம அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, இரு வீரா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, விருந்து வச்சுருக்கோம், சாப்பிட்டு நம்ம இலை எடுக்கிறது நீ எடுத்தா என்ன நான் எடுத்தா என்ன வீரா, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அவங்க சாப்பிட்ட இலை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வீரா வந்து அப்படியே வந்து பக்கெட்டில் வாங்கி போய்க்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த பக்கெட்டை வாங்கிட்டு வந்து முத்துலட்சுமி வந்து நீ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து அவங்க அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. அம்மா என்னம்மா நினச்சிட்டு இருக்க, அவன் ஏம்மா நம்ம அண்ணனுக்கு வந்து நம்ம கூட எதுவுமே செய்ய மாட்டோமா, எல்லா இதையும் வந்து முன்னாடி நின்று வந்து இந்த மாறன் நடத்திக்கிட்டு இருக்கான், பண்ணுறதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இவன் மட்டும் அன்னைக்கு வந்து இப்படிலாம் பண்ணாமல் இருந்ததா நம்ம அண்ணன் வந்து நம்ம கூட இருந்து சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருப்போம்ல, அது வந்து அவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஏம்மா நீ நான் எப்படி உன் உன் புள்ள மேலே உனக்கு பாசம் இருக்கா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. நீ நீ தான் வந்து எல்லாத்தையும் அந்த மாறனை வந்து ஒதுக்கி தள்ளி விடணும், நீ என்னடான்னா அவனை வந்து ஆதரித்து பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு. இங்கே பாரு, நியாயப்படி அவன் மேலே எனக்கு கோபம் இருந்ததெல்லாம் இப்போ வந்து சுத்தமாக இல்லை. இப்போ இந்த வீட்டுக்கு என் மகன் மாதிரி அவன் ஒரு சரியா வீராவோட புருஷங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வீட்டில் வந்து நீ மூத்த மருமக, இந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு நீ வந்து மாறனை வந்து இப்படிலாம் பழி வாங்கணும்னு எண்ணம்லாம் இருக்கக்கூடாது, அதை முதல்ல மாற்றிக்கேன்னு நான் ஆயிரம் முறை சொல்லிட்டேன். நீ வந்து இன்னமும் வந்து விரோதி மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன விஷயம்?
இதெல்லாம் செய்யாத தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற நீ? என்னால் இந்த வருஷம் இல்லை, இந்த நிமிஷம் இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அந்த மாறனை வந்து என்னால் மன்னிக்கவே முடியாது, அவனை நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி கோவத்தில் கத்திட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மொத்த குடும்பம் ராகவன்லேருந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காடுறாங்க. ராகவனால் சாப்பிடவே முடியல. அதே மாதிரி ராமச்சந்திரனும் தவிக்கிறாங்க, ஒரு வாய் கூட சாப்பிடாம. அதை வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. ராமச்சந்திரன் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. மாறன் அழாதன்னு அங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவரால் மனசு கேட்க மாட்டேங்குது, அழுகுறாரு. உடனே வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போனதுக்கப்புறமா ராகவன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து மாறன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படி வந்து தேவையில்லாமல் மறுபடியும் மறுபடியும் பழசையே நினச்சி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, இந்த விஷயத்தை வந்து மறக்கிறது தான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இல்லைடா இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ந அவரோட நினைவு நாளில் வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கண் கலங்குற மாதிரியே ஆயிடுச்சுடா அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லடா, அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னா அதுக்கு வந்து வீராவும் கண்மணியும் நம்ம வந்து குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக வாழ்ந்தாலே அவர் வந்து பார்த்து சந்தோஷப்படுவார். அதுதான் நம்ம செய்யணும் தவிர நீ வந்து தப்பாக வந்து தேவையில்லாமல் வந்து போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதங்கிற மாதிரி சொல்லி தைரியம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து காலையில் வருது. காலைல வந்து பார்த்தா மாறன் வந்து அப்படியே வந்து பெட்டில் வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வராங்க. வந்தோடனே வந்து சார் நான் வந்து என்ன வேலைக்கெல்லாம் போகலாமா? தாராளமாக போகலாம், இருங்க உங்கள் வந்து உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து காசு வந்து பேக்கெட்டில் எடுத்து வச்சிடுறாப்புல. வச்சதுக்கப்புறம் சார் இன்னும் ஒரு ஒரு வாரம் என் பொண்டாட்டி வந்து என்னை நல்லா கவனிச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லி அப்படின்னு அவ்வளோதானே சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வீரா வந்து இந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்கன்னா, வீரா அந்த பக்கம் திரும்ப, அத்தையை திரும்ப சொன்னேன்ல அப்படின்னு. என்ன அப்படின்னா, ஆமாம் சட்டையை வந்து லைட்டாக வந்து கயட்ட சொல்கிறாருல அந்த பக்கம் போய் என்ன கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, அவன் எப்பவுமே சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பான் விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு மாறன் நீங்கள் பழையபடி வேலைக்கெல்லாம் போகலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்கிற மாதிரி வந்து அவர் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இனிமேல் வந்து இவரை பார்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, பழையபடி எல்லா வேலையும் இவர் நல்லபடியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம், கடைக்கு போய் வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து மாறன் வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இப்படி வந்து நான் சொன்னது எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்படி வந்து பண்ணால் எப்படி அப்படின்னு வந்து கடுப்பில் இருக்கப்ப சரி அவ்வளோதானே, இனிமேல் வள்ளி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக கிளம்பி போகலாம்ல அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் இது கூட நல்லா இருக்குது, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவ்வளோ நேரம் படுத்துட்டு இருந்தவர் வந்து மாசா சட்டையை வந்து இப்படி ஷர்ட்டை சிலுப்பிக்கிட்டு வந்து வீரா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிறேன், நம்ம கடைக்கு போகலாம், பைக்கில் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக போயிடுறாப்புல. உடனே பைக் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்ச உடனே வீரா அங்கேருந்து கீழே கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து பைக்கில் வந்து உட்காந்தோடனே, வீரா நீ ஒரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன் அப்படின்னோடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வழக்கமாக வந்து நீ வந்து எப்போதும் தோல்லையும் இடுப்புலையும் கை பிடிச்சிக்கிட்டுப்ப பிடிச்சிக்கிட்டே வந்து தானே வண்டி ஓட்டும், அதெல்லாம் வந்து பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன அப்படின்னு ஞாபகப்படுத்தணும்ல, அதுக்காக சொன்னேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, உன் அத்தை வந்து எங்கேயும் இங்கே நின்னா தான் வந்து தேவை, அதெல்லாம் படும் சந்தேகப்படுவாங்க, இப்போ ஒன்றும் கிடையாது, கிளம்பி வண்டி எடுக்கிற வேலையை பாரு அப்படின்னோடனே அத்தை சும்மா இருக்கிறப்பெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து நிற்கும். இப்போ என்னடானா வந்து டாட்டா காட்டுறதோட எங்களை வழி அனுப்புறதோட என்ன வேலை அதுக்கு, சரி வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து கண்மணியை அழைச்சிக்கிட்டு இங்கே கடைக்கு வந்துடுறாங்க. ராகவன் வந்துட்டு அவங்க வந்து முதலாளி சீட்டில் வந்து கண்மணியை வந்து உட்கார சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ட்டு சொன்னோன்னா பரவாயில்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. இங்கே வீராவும் மாறனும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் புதுசாக வந்து யாரோ ஒருத்தர் வராப்பில். அதை பார்த்தோன்னா கண்மணி வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து பயப்படுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.